ஒரு சொல் கேளீர், ஒரு சொல் கேளீர். அருமையான தலைப்பு. மனிதனை காட்டிலும் மொழி உயர்வானது. அதனால்தான் மனிதன் கீழ்வாயில் பிறக்கிறான், மொழியோ மேல்வாயில் பிறக்கிறது. மேளம் கொட்டி கல்யாணம் பண்ணா அன்று, முடியெல்லாம் கொட்டி போனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணா அது இன்று. திருவிழாவிலே தொலைந்து போன பிள்ளைகள் அன்று, திருவிழாவையே தொலைத்த பிள்ளைகள் இன்று. குழந்தைகள் மைதானத்தில் விளையாடுகிற போது ஆடை மண்ணானது அன்று, இன்று மொபைலில் விளையாண்டு குழந்தைகளே மண்ணானது இன்று. கல்விதான் அழியாத செல்வம் அன்று, அந்த எல்லா செல்வத்தையும் அழித்தால்தான் கல்வி செல்வத்தையே பெற முடிகிறது இன்று. குற்றவாளிகள் எல்லாம் அப்ரூவல் ஆனது அன்று, போலீஸே அப்ரூவல் ஆவது இன்று. உண்மையிலேயே எந்த நேரத்தில் நம்ம நலமோட வாழ்ந்தோன்னு பார்த்தோன்னா அன்னைக்கு தான் சார், இல்லையா சார்? குடத்துல தண்ணி தூக்குன காலம்னு ஒன்று இருந்தது தெரியுமோ? அப்பெல்லாம் பெண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. எப்போ அந்த குடத்தில் உள்ள தண்ணி கேனுக்கு மாறிச்சோ அதுலேருந்து கேனை பயில நாம தான் சார் தூக்கிட்டு இருக்கோம், தெரியுங்களா?
இடுப்புல தண்ணி தூக்கிட்டு இருக்கப்ப அந்த பெண்களுடைய இடுப்பு எட்டு மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த தண்ணி கேன் மாதிரி தான் இருக்கு.
வைரம் பாஞ்ச கட்டை, வைரம் பாஞ்ச கட்டைன்னா இன்னைக்கு எல்லாம் வைரஸ் பாஞ்ச கட்டையா இருக்கு. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சத்து கம்மியா இருக்குன்னு டாக்டர்கிட்ட போனா சொத்தை கம்மி பண்ணி விட்டுறாரு சார், சரிங்களா? நல்லா ஒருத்தன் பணக்காரனா இருப்பான், அவனை பார்த்து டாக்டர் சொல்றாரு நீ எதையுமே சாப்பிடக்கூடாது. ஒருத்தன் பசிக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருப்பான், அவனை போய் நீ அதை சாப்பிடு இதை சாப்பிடு இழுத்து விடுறாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு மருத்துவத்தில் சில டாக்டர்கள் மனசாட்சியோட பேசுவாங்க. என்ன தெரியுமா? இந்த ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே நீங்க நடந்தே உங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிம்பாரு டாக்டர். என்ன அர்த்தம்? ஆட்டோக்கு கூட காசு இல்லாம புடுங்கிட்டு விட போறாங்க, என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த அளவுக்கு இன்னைக்கு மாறி போச்சா இல்லையா சார்? ஒரு வேதனையான ஒரு செய்தி. முந்திலாம் சினிமால இந்த மது அருந்துற மாதிரி காட்சியோ புகை பிடிக்கிற மாதிரி காட்சிலாம் வந்துச்சுன்னா கீழே எழுத்து போடுவாங்க, உண்டா இல்லைங்களா? இன்னைக்கு கொலை பண்ற காட்சியில கூட தீ மியூசிக்கை தெறிக்க விடுறான் சார். யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு மதுக்கு அடிமையாயிட்டான். டாஸ்மார்க் நான் கேட்கிறேன் சார், ஒரு கணபதி ஹோமம் வளர்க்கல, தினமும் பூஜை பண்ணல இல்லையா, வாஸ்துப்படி கட்டல, பெருக்க கூட இல்லை சார், வாசல் தண்ணி தொலைக்கல, பணம் கொட்டோ கொட்டுன்னு நீ கொட்டுது டாஸ்மார்க். இன்னைக்கு புகைப்பிடிச்சு மது அருந்து எவ்வளவு பேர் இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க நாட்டில். குழந்தைய வளர்க்கிறது எப்படிங்கிறத நீங்க குழந்தைகள்கிட்ட தான் கத்துக்க முடியும், சரிங்களா? எந்த குழந்தையாவது பொம்மையை அள வச்சு நீங்க பார்த்துருக்கீங்களா?
யோசிச்சு பாருங்க. நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகணும் செரிக்கணுங்கிறதுக்காகவே தனியா உழைப்பாங்கன்னு அவங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த அந்த திண்ணைகளை எல்லாம் இடிச்சிட்டோம் சார் நம்ம. அதனால எத்தனை நூலகங்களை நம்ம இழந்திருக்கோம் தெரியுங்களா? நிறைய தனி மரங்கள் எல்லாம் இன்றைக்கு முதியோர் இல்லம் என்று சொல்லக்கூடிய தோப்பிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேவை என்ன தெரியுமா? அணுகுண்டு போட்டு வெடிக்க வைக்கக்கூடிய அந்த அறிவியல் அறிவு இன்றைக்கு தேவையில்லை. அணுகுண்டு விழுந்த இடத்தில் ஒரு செடியை முளைக்க வைக்கக்கூடிய வேளாண் அறிவுதான், அன்றைய வேளாண் அறிவுதான் தேவை என்பதனால் அன்றைக்குத்தான் மக்கள் நலனோடு வாழ்ந்தார்கள் என்பதையே நீங்கள் தீர்ப்பாக தர வேண்டும். நன்றி, வணக்கம்.